இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஜஸ்ட் வந்து 1 கப் ராகி மாவும் ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஜஸ்ட் இது வந்து நல்லா சின்ன ரவையாக தான் இருக்குது. பொடிசாக உள்ள ரவைங்க போய் நம்ம வந்து இதை வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கிடுதோம். வறுத்த ரவையாக இருந்தாலுமே நம்ம வந்து மறுபடியும் கொஞ்சம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிடணும். இப்போ இது வந்து லேசாக வந்து வறுத்த வாசம் வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் வந்து போட்டு வறுத்துக்கிடலாம். கொஞ்சம் வறுத்தா அந்த வாசம் நல்லா இருக்கும். இப்போ இதையும் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 or 3 minutes இதை வந்து நல்லா வறுத்துக்கிடணும். இது வந்து நல்லா வந்து சூடேறிட்டு இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி மறுபடியும் அதே கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். ஆயில் வந்து நல்லா சூடேறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான நல்ல ஒரு வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அப்படின்னா தான் நம்ம சாப்பிடும்போது இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்ல ஒரு வாசனைக்காக நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நல்லா வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்தேன் பாருங்கள். அதுக்கு நான் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். தண்ணியை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். 1க்கு 2ன்னு நம்ம வச்சாலே போதும், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பை வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அந்த ஊற போட்ட அந்த பருப்பையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். அது வந்து இன்னும் கொழுக்கட்டைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது பாருங்கள், அந்த பெருங்காயத்தூள் போட்ட உடனே அவ்வளோ ஒரு வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து தேங்காய் துருவலை வந்து நல்லா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜுக்கு கொஞ்சம் முந்தின ஸ்டேஜ் அந்த மாதிரி இருந்தாலே போதும். அந்த டயத்தில் நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் நல்லா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கிற ஸ்டேஜ் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து சிறுபருப்பை வந்து லேசாக வந்து கொஞ்சம் வந்து வெந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் இதை வந்து ஆவியில் நம்ம வேக வைக்கும்போது நமக்கு ஃபைனாக வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து கொதிக்க வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்காது. அதனால் அதை மட்டும் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து வச்சு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணாலே போதும் நமக்கு. இப்போ பாருங்கள், நான் இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணியோட பதம் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து நம்ம வந்து இதை வந்து தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வெறுமனே ராகி மாவு மட்டும் சேர்த்து செய்கிறத விட கொஞ்சம் ரவையும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ஹீட்லேயே இருக்கட்டும். இன்னும் தொடர்ந்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கரெக்டாக நமக்கு வந்து நமக்கு ஒன்று போல் நமக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து ஒன்று போல் நம்ம கலந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அழகாக வந்து கட்டி தட்டாமல் தான் வரும். இன்னும் இது வந்து தொடர்ந்து வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு லிக்விடாக இருந்தது, இப்போ நல்லா திக்காக வந்துட்டு பாருங்கள். இப்போ வர நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இதை பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாம் கரெக்டாக நமக்கு ரெடியாக இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு 2 or 3 minutes கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது இப்போ நல்லா ஆற விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து கையில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து தடவிக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி இருந்தால் தான் நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப ஹார்டாக இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான கொஞ்சம் கூட குறைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மொழு மொழுன்னு நம்ம பிடிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி கையில் வந்து கொஞ்சம் வந்து ஆயில் தடவிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தை வந்து வச்சுருக்கேன். இந்த இட்லி தட்டில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒவ்வொரு இதாக வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒன்றோ இல்லைன்னா ரெண்டோ கூட வச்சுக்கலாம். கையில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் தடவிட்டு நீங்கள் செய்யுங்க. அப்படின்னா நல்லா கையில் வந்து ஒட்டாமல் நமக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு 1 இல்லைன்னா 2ன்னு கூட ஒவ்வொரு குழிலையும் வைக்கலாம்.
நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் சும்மா பிடி கொழுக்கட்டை மாதிரியே நான் செஞ்சேன். இங்கே பாருங்கள், இதுவும் இருக்குது. இப்போ இதே மாதிரி மேலே இருக்கிற தட்டுலையும் நம்ம அடுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை மூடி போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இதை வந்து நம்ம வந்து வேக வச்சா போதும். இப்போ அது வரை வெயிட் பண்ணலாம். இப்போ இது வந்து நான் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரை இதை வந்து வேக வச்சேன். இங்கே பாருங்கள், இப்படி நீங்கள் வந்து தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் வந்ததுன்னா நமக்கு இது வந்து வெந்துட்டுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், நல்லா ஃபைனாக வெந்திருக்கு. இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரமாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பிளேட்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.